அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் A P N ரியல் எஸ்டேட்டுங்க, உங்கள் பச்சையப்பன் பேசுகிறேன். அப்படிங்க நான் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே வரும். இந்த பூமி எங்கே லொக்கேஷன் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பூளவாடிக்கு பக்கத்தில் லொக்கேஷன் ஆகிக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. இது ஏரியாவில் எவ்வளோ பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட்டுங்க. சூப்பரான பூமி. இதில் போர் இருக்குது. இந்த போருக்கு இபி வந்து அப்ளை பண்ணிக்கிறாங்க. உடனே வந்து சர்வீஸ் வரக்கு பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் பூரா தோப்பு ஏரியா தானுங்க. பக்கத்தில் பிஐ வாய்க்கால் போகுது. ஒரு சைடு ஒரு சைடு தாரும், ஒரு சைடு பிஐ வாய்க்கால். இது மாதிரி செம்மண் பூமி உங்களுக்கு எங்கேயுமே கிடச்சிருக்காது. ரோடு பாருங்க. இதில் ஸ்கூல் வண்டியே எல்லாமே நிறைய பஸ்ஸுங்க இதுக்கு எல்லாமே போகுது. ஒரு சைடு வாய்க்கால், இரண்டு சைடுமே தடமுள்ள பூமி இது. இந்த கரண்ட் கம்பத்தில் சர்வீஸ் வாங்குறது உங்களுக்கு அப்ளை பண்ணிக்கிறாங்க. அதுக்காகத்தான் அந்த கம்பம் உள்ளே போட்டுக்கிறேன் அப்படிங்க. செம்மண் பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன் ரத்த கலரில் இருக்குதுங்க. இது ஏரியா எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா எழுபது சென்ட் வருதுங்க. எழுபது சென்ட் ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பதே லட்சம் தான் சொல்கிறாங்க. ஒரு போரு, ஒரு சர்வீஸு, PAP வாய்க்கால் ஓரத்தில் ஒரு சைடு தடம். இது மாதிரி குறைவான பட்ஜெட்டில் உங்களுக்கு எங்கேயுமே பூமி இல்லை. எழுபது சென்ட் முப்பது லட்சம் தான் சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. நேரடியாக உட்காந்து குறைச்சி பேசலாம். பக்கத்தில் PAP வாய்க்கால் வந்து ஆறு மாதம் தண்ணி போகிறதுனால உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே இருக்காது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. இந்த பூமி முடித்தா நம்ம நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணி உடனே கூப்பிடுங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் அன்பார்ந்த நண்பர்களே.